அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பு அறிவியலில் அலகு ரெண்டு இயக்கம். ஏற்கனவே அலகு ஒன்று அளவீடு பகுதியில் இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே நம்ம லைன் பை லைனாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இயக்கம் இந்த பாடப்பகுதியில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது உங்களோட போட்டித் தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப எந்த ஒரு கேள்வியும் மிஸ் ஆகாது. அதனால் நான் புத்தகத்தில் படிக்கிறது ரொம்ப நம்மளுக்கு நல்லது. அதை எடுத்து ஒன் மார்க்காக கூட நீங்கள் நோட்டு எடுத்துக்கலாம். நோட்டு எடுத்து ஒன் மார்க்காக ஒன் பை ஒன்னாக நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இயக்கம் இந்த பாடப்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா எது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னா இயக்கத்தோட வகைகள்லாம் இங்கே கொடுத்துட்டாங்க. இது உங்களுக்கே தெரியும். நேரான இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம். நேரான இயக்கம் அப்படின்னா நேர்கோட்டில் செல்லக்கூடிய பொருளோட இயக்கம் தான் நேர் இயக்கம். வட்டப்பாதையில் செல்லும் பொருளின் இயக்கம் வந்து வட்ட இயக்கம். ஒரு புள்ளியை மையமாக கொண்டு மீண்டும் மீண்டும் முன்னும் பின்னுமாக இயங்கும் பொருளின் இயக்கம் தான் அலைவு இயக்கம். ஒழுங்கற்ற இயக்கம் அப்படிங்கிறது மேலே குறிப்பிட்ட எந்த இயக்கத்தையும் சாராத இயக்கத்தான் ஒழுங்கற்ற இயக்கம். இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம தொலைவு பார்க்கலாம். இதில் நம்மளுக்கு ஒன் மார்க் வரலாம், அதனால இதை பார்க்கலாம். இப்போ தொலைவில் பார்த்தோம் அப்படின்னா தொலைவுனா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதாவது திசையே அதில் இருக்காது. திசையை கருதாமல் ஒரு நகரும் பொருள், ஒரு பொருள் வந்து நகருது, அது கடந்த நகரக்கூடிய அந்த பாதை நீளம் இருக்குல்ல, அந்த நீளத்தை தான் அந்த பொருள் கடந்த தொலைவு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எஸ்ஐ அலகு முறையில் நம்ம மீட்டர்னு சொல்லுவோம். நீளத்தின் அலகு மீட்டர்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த திசையை கருதாமல் அந்த ந நகரக்கூடிய அந்த பொருள் வந்து எந்த அளவுக்கு போய் கடந்திருக்குதோ அந்த நீளத்தை தான் தொலைவுன்னு சொல்கிறோம். அப்போ நீளம். அப்போ எஸ்ஐ அலகு முறையில் என்னன்னு சொல்லுவோம், இதுக்கு மீட்டர். தொலைவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எண் மதிப்பு மட்டுமே கொண்ட கொண்ட திசையிலி. சரியா? திசை கிடையாது, திசை இல்லைன்னா திசை இல்லை. அப்போ இது என்ன அளவுரு அப்படின்னா ஸ்கேலார் அப்படிங்கிறது திசையிலி அளவுரு அப்படின்னு சொல்லுவோம். எண் மதிப்பை மட்டும் கொண்ட திசையிலி அளவுருவு. தொலைவுக்கு வந்து என்ன இருக்கும், எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கும். அதனால இது ஸ்கேலார். இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இது ஒன் மார்க்கில் வரலாம். அடுத்து இடப்பெயர்ச்சி இருக்குது. இடப்பெயர்ச்சி அப்படின்னா என்னென்னா ஒரு குறிப்பிட்ட திசையில் இயங்கும் பொருள் வந்து அதோட நிலையில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், ஒரு ஒரு இதில் நிறைய போயிட்டுருக்கோம் ஒரு திசையில், அதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும், அந்த மாற்றம் தான் இடப்பெயர்ச்சின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எண் மதிப்பு இருக்கும், திசையும் இருக்கும். அந்த ரெண்டு இருக்கிறனால இது வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா திசை அளவுரு, அதாவது வெக்டர் அளவு அப்படின்னு சொல்கிறோம். இது எஸ்ஐ அலகு முறை. இதுக்கும் என்னது இடப்பெயர்ச்சிக்கும் மீட்டர் தான் வரும். சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேகம், திசை வேகம், முடுக்கம். இப்போ வேகம் வேகம் வந்து வேகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு தொலைவோட மாறுபாட்டு வீதம் அல்லது ஓரலகு நேரத்தில் கடந்த தொலைவு தான் வேகம்னு சொல்லுவோம். வேகத்தோட அளவு என்ன அப்படின்னா எந்த அளவுனா ஸ்கேலார் அளவு. இது என்ன அலகுனா ஸ்கேலார் அளவு. அது அளவீட்டு முறையில் வேகத்தின் அலகு வந்து பார்த்தோம் அப்படின்னா மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்கிறோம். இது வேகம் அப்படிங்கிறது கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட நேரத்தை பொறுத்து அமையக்கூடியதான் வேகம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா திசை வேகம். தி இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கணக்கு கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்து கணக்கீடு கொடுத்துட்டு விடை கேட்கலாம் போட்டித் தேர்வுலையும் இல்லை அரையாண்டு தேர்வு இப்போ வரக்கூடிய காலாண்டு தேர்வு அரையாண்டு தேர்வுலாம் நம்மளுக்கு வைப்பாங்க. ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி கணக்கீடு கூட நம்மளுக்கு கேள்விகள் வரலாம். கேள்வியில் கணக்கீடுகள் வர்றப்ப நம்ம வந்து இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு மழை நாளில் வானத்தில் மின்னல் ஏற்பட்ட ஐந்து வினாடிக்கு பிறகு தான் ஒலி கேட்டது. மின்னல் ஏற்பட்ட இடம் எவ்வளவு தொலைவில் உள்ளது என்று கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ காற்றின் ஒலியின் வேகம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். காற்றின் ஒலியின் வேகம் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க முந்நூற்றி நாற்பத்தி ஆறு பெ மீட்டர் பெர் வினாடி. வேகத்தோட அலகு மீட்டர் பெர் வினாடின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேகம் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், அதோட தொலைவையும் காலத்தையும் வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேகம் கிடைக்கும். நம்மளுக்கு தொலைவு வேணும் அப்படின்னா வேகத்தை காலத்தை வந்து பெருக்கணும். பெருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து வேகம் வந்து எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி நா காற்றின் ஒலியின் வேகம் வந்து முந்நூற்றி நாற்பத்தாறு மீட்டர் பெர் வினாடி. அப்போ காலம் எவ்வளவு காலம் அப்படின்னா ஐந்து வினாடி. இந்த ரெண்டையும் நம்ம வந்து பெருக்கணும்னா விடை கிடைக்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது மீட்டர். இதான் மின்னல் ஏற்பட்ட இடம் இடியை கேட்ட இடத்திலிருந்து ஆயிரத்தி எழுநூறு முப்பது மீட்டர் தொலைவில் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து திசை வேகம் பார்க்கலாம். திசை வேகம் அப்படிங்கிறது இடப்பெயர்ச்சியோட மாறுபாட்டு வீதம் அல்லது ஓரலகு நேரத்திற்கான இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன அளவுனா ஸ்கேலராக வெக்டரான்னு பார்த்தோம் அப்படின்னா இடப்பெயர்ச்சி வந்து வெக்டர் அளவு. எஸ்ஐ அலகு முறையில் பார்த்தோம் அப்படின்னா திசைவேகத்திற்கான அலகும் மீட்டர் பெர் வினாடி தான். திசைவேகம் கண்டுபிடிக்கிறதுக்கு இடப்பெயர்ச்சியும் அதை எடுத்துக்கொண்ட எடுத்துக்கொண்ட நேரத்தையும் நம்ம வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து திசைவேகம் கிடைச்சிரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முடுக்கம். முடுக்கம் அப்படிங்கிறது என்னன்னா திசைவேகத்தோட மாறுபாட்டு வீதம் அல்லது ஓரலகு நேரத்தில் ஏற்படும் திசைவேக மாறுபாடு தான் முடுக்கம்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வெக்டர் அளவு. எஸ்ஐ அளவு முறையில் முடுக்கத்தோட அளவு பார்த்தோம் அப்படின்னா மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ரெண்டு. முடுக்கம் வந்து பார்த்தோம்னா திசைவேக மாற்றத்தையும் எடுத்துக்கொண்ட நேரத்தையும் நம்ம வந்து வகுத்தோன்னா முடுக்கம் கிடைச்சிரும். அதாவது திசைவேக மாற்றம் இது வந்து இறுதி திசைவேகம். இறுதி திசைவேகம்னா வி, தொடக்க திசைவேகம்னா என்னன்னா யூ. இப்போ V minus U by T முடுக்கத்தோட formula. நம்ம வந்து இது சமன்பாட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொருள் வந்து தன்னை திசையை மாற்றம் நேர்கோட்டில் போயிட்டுருக்கு. இப்போ வி வந்து பார்த்தோம் அப்படின்னா இறு அதோட இறுதி திசை வேகம், இறுதி திசை வேகம்னா வின்னு சொல்லுவோம். ஆரம்ப திசை வேகம் வந்து யூ. அப்போ அந்த இறுதி திசை வேகம் வந்து தொடக்க திசை வேகத்தை விட அதிகமாக இருந்துச்சுன்னா திசை வேகமானது நேர செல்ல செல்ல அதிகரிக்கும். அப்போ முடு நேர செல்ல செல்ல அதிகரிக்கிறப்ப முடுக்க வந்து என்ன பண்ணும், நேர் மதிப்பை பெறும். இது உங்களுக்கு ஒன் மார்க்கில் வரலாம் அந்த கேள்விகள் கேட்டு. முடுக்கம் வந்து செல்ல அதிகரிக்குமா, திசைவேகம் வந்து நேர செல்ல. இப்போ வந்து இறுதி திசைவேகம் தொடக்க திசை வேகத்தை விட அதிகமாக இருந்துச்சுன்னா திசைவேகம் வந்து அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வரலாம். முடுக்கம் வந்து எந்த மதிப்பு பெறும், நேர் மதிப்பா எதிர் மதிப்பா இந்த மாதிரிலாம் கேட்போம் கேட்பாங்க. இப்போ வந்து சப்போஸ் வந்து இறுதி திசை வேகம் இருக்குல்ல, நம்ம முடியக்கூடிய திசை வேகம், அந்த திசை வேகம் வந்து தொடக்க திசை வேகத்தை விட குறைவாக இருந்துச்சுன்னா குறைவாக இருந்துச்சுன்னா அந்த திசை வேகம் வந்து எப்படி இருக்கும், நேர செல்ல செல்ல குறையும். முடுக்கம் எதிர்மதி எதிர்மதிப்பு பெறும். முடுக்கம் எப்படி இருக்கும், குறையிறப்ப எதிர்மதிப்பில் இருக்கும். இந்த முடுக்கத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வேக இறக்கம் அல்லது ஒடுக்கம். அந்த குறையுதல் அதாவது வேக இறக்கம் அல்லது வேக ஒடுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதோட இறுதி திசை வேகமும் தொடக்க திசை வேகத்திற்கு சமமாக இருந்துச்சு அப்படின்னா முடுக்கம் வந்து சுழி. இறுதி திசை வேகமும் தொடக்க திசை வேகமும் ச திசை வேகத்திற்கு சமமாக இருந்துச்சுன்னா முடுக்கம் என்ன வரும்? சுழியாகும். சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு சாய்வு இந்த இதில் கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு வந்து சீரான இயக்கத்திற்கான வட்டத்தை கால வரைபடம்லாம் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. தொலைவு கால வரைபடம்லாம் இருக்கும் புத்தகத்தில். இதில் சாய்வு அதிகரிக்க அதிகரிக்க அதோட மதிப்பு வேகமும் என்னது அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் முக்கியமானது இங்கே இருக்குது. ஒரு பொருள் வந்து சீரான திசை வேகத்தில் செல்லும்போது அந்த திசை வேகத்தையும் கால இடைவெளியும் பெருக்கினால், திசை வேகத்தையும் கால இடைவெளியும் பெருக்கினால் நம்மளுக்கு கிடைக்கிறது என்னது? இடப்பெயர்ச்சி. இது நம்ம ஏற்கனவே தெரியும். இந்த திசை வேகம் காலம் வரைகோட்டில் பார்த்தோம் அப்படின்னா பரப்பளவு இடப்பெயர்ச்சியின் எண் மதிப்பிற்கு சமமாக இருக்கும். அந்த திசை வேகம் கால வரைகோட்டில் கிடைக்கக்கூடிய பரப்பளவு இடப்பெயர்ச்சியின் எண் மதிப்பிற்கு சமமாக இருக்கும். அதனால் டி என்ற கால இடைவெளியில் மகிழுந்தின் இடப்பெயர்ச்சி வந்து எஸ் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க, இங்கே பார்த்துக்குங்க. அடுத்து நம்மளுக்கு காலம் மகிழுந்தின் திசை வேகம் சீரான முடுக்கப்பட்ட இயக்கம் இந்த மாதிரி சீராக போகுதோ அப்படின்னா அதோட மே வினாடி மீட்டர் பெர் வினாடிக்கும் டிஃப்ரென்சேஷன் இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்து இயக்க சமன்பாடுகள் வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா பகுதி இருக்குது. அதாவது வாகனத்தில் உள்ள வேகமானி ஒரு குறிப்பிட்ட கன நேரத்தில் நிகழும் வேகத்தை அளக்கும் அப்படின்னு. வா வாகனத்தில் இருக்கக்கூடிய வாகனத்தில் என்ன இருக்குது? வேகமானி இருக்குது. இது வந்து குறிப்பிட்ட கன நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக்காக கொஞ்ச நேரத்தில் என்னது அதில் வேகத்தை வந்து அளக்கும். ஒரு பரிமாண சீரான இயக்கத்தில் சராசரி திசை வேகம் உடனடி திசை வேகம் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு கணத்திலும் கணக்கிடப்பட உடனடி திசை வேகம் என்பதை அப்பொருளின் திசை வேகம் மற்றும் உடனடி வேகம் அல்லது வேகம் என்று கூறலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இயக்க சமன்பாடுகள். இயக்க சமன்பாடுகள் இயக்க சமன்பாடு மூன்று இயக்க சமன்பாடுகள் இருக்குது. இது யார் தொகுத்து வழங்கினாங்க அப்படின்னா நியூட்டன் அப்படிங்கிறவர் தான் தொகுத்து வழங்கினார். இது வந்து ஒரு பொருளோட இடப்பெயர்ச்சி, திசைவேகம், முடுக்கம், நேரத்தை பொறுத்து இந்த தொடர்பு வந்து இருக்கும். இதில் வந்து ஏ அப்படிங்கிற முடுக்கத்தால் இயக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து காலம் டி அப்படின்னா காலம் டி என்ற காலத்தினால யூ என்ற தொடக்க திசை வேகத்திலிருந்து வி என்ற இறுதி திசை வேகத்துக்கு அடையுது. அப்போது அதோட இடப்பெயர்ச்சி வந்து எஸ். அப்போ சமன்பாடு நம்மளுக்கு என்ன கிடச்சுன்னா மூணு சமன்பாடு இருக்குது. இங்கே மூணையும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா திசை வேகம். இந்த இது கேட்பாங்க நம்மளுக்கு வந்து முதல் இயக்க சமன்பாடு என்ன வரும் அப்படின்னா V equal to U plus A T. இரண்டாம் இயக்க சமன்பாடு என்ன வரும்? S equal to U T plus one by two A T power ரெண்டு. அடுத்து மூன்றாவது இயக்க சமன்பாடு என்ன அப்படின்னா முடுக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா A equal to V minus U by T, T equal to V minus U by A. ஆனால் மூன்றாம் இயக்க சமன்பாடு என்னென்னா V square V square equal to U square plus two A S தான் மூன்றாம் இயக்க சமன்பாடு. இந்த மூன்று சமன்பாடுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என கேள்விகள் வரலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தடையின்றி கீழே விழும் பொருள், மேலேருந்து ஒரு கீழே கீழே போடுறோம் ஒரு பொருளை, அந்த பொருளை கீழே போடுறப்ப தடையின்றி வருது, அந்த பொருள் வந்து என்னது முடுக்கம் அடையும். இது வந்து நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா முடுக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருளோட நிறையை பொறுத்தது, எடை கிடையாது, பொருளோட நிறையை பொறுத்து அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முடுக்கம் அப்படிங்கிறது பொருளோட நிறையை பொறுத்து அல்ல. அதாவது உள்ளீட பொ உள்ளீடற்ற பொருள் அல்லது திடப்பொருள் மற்றும் சிறிய அல்லது பெரிய பொருட்கள் அனைத்தையும் ஒரே கால விதத்தில் கீழே விழும். அதனால் ஏக்கு பதிலாக என்னது புவியீர்ப்பு முடுக்கம் வந்து ஜிஏ பிரதியிடலாம். ஏக்கு பதிலாக என்னது புவியீர்ப்பு முடுக்கம் வந்து ஜி. அப்போ தங்கு தடையின்றி கீழே விழும் பொருள்களுக்கு சமன்பாடு வந்து இருக்குது. அதுக்கு எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு இங்கே இருக்குது பாருங்கள். தடையின்றி தானே விழும் பொருட்கள் தான் ஆரம்ப திசைவேகம் வந்து யூ ஜீரோன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு சமன்பாடு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா V equal to G T S equal to one by two G power G T power square V டூனா வி ஸ்கொயர்னா டூ ஜிஹெச். சரியா? அதாவது இதையும் பார்த்துங்க, உங்களுக்கு தெரியும் பகுதியில் ஒரு பொருளை வந்து செங்குத்தாக மேல் நோக்கி எரிஞ்சோம் அப்படின்னா அந்த பொருளோட திசைவேகம் படிப்படியாக குறைஞ்சி பெரும உயரத்தை மேலே போயிடுது. அந்த திசைவேகம் குறைய குறைய அங்கே மேலே போகிற குறிப்பிட்ட உயரத்தை அடைஞ்ச நிலையில் சுழி மதிப்பை பெறுதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த பொருளின் முடுக்கம், அந்த பொருளோட முடுக்கம் புவியீர்ப்பு முடுக்கத்துக்கு அந்த இடத்துல வந்து சமமாக இருக்கும். அடுத்து பொருள் ஒன்று வட்டப்பாதையில் வட்டப்பாதையில் சொல்லுது மாறாத வேகத்தில் செல்லும்போது திசை மாறுவதால் திசை வேகம் மாறும். வட்டப்பாதையில் செல்கிறப்ப என்னது மாறாத வேகம் வந்து மாறாமல் இருக்கும், அதனால் திசை வந்து மாறும். அந்த திசை மாறுவதனால திசை வேகமும் மாறுகிறது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா பூமியை வந்து சூரியனை சுற்றி வருது, நிலவு வந்து பூமியை சுற்றி வருது. கடிகாரத்தின் வினாடி முள் பார்த்தோம் அப்படின்னா அது இதெல்லாம் சீரான வட்ட இயக்கங்களுக்கு எடுத்துக்காட்டு. நம்மளுக்கு கேள்விகள் வரலாம், சீரான வட்ட இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டுன்னு கேட்கலாம். இல்லைன்னா ஒரு இதை கொடுத்துட்டு இது எந்த வகைக்கு எடுத்துக்காட்டுன்னு கூட நம்மளுக்கு கேள்விகள் கேட்கலாம். அப்போ பூமி சூரியனை சுற்றி வருவது, நிலவு பூமியை சுற்றி வருவது, கடிகாரத்தின் வினாடி முள்ளின் இயக்கம், இது எல்லாமே எதுக்கு எடுத்துக்காட்டு? சீரான வட்ட இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. இதுக்கு ஃபா இது பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கணக்கிடலாம். V equal to two pi R, அதை சுற்றளவு அதை எடுத்துக்கொண்ட கா காலத்தை வச்சு கணக்கிடலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மைய நோக்கு முடுக்கம் அல்லது மைய நோக்கு விசை மற்றும் மைய நோக்கு விசை. அதாவது மைய நோக்கு முடுக்கம் அப்படிங்கிறது என்னன்னு முதல்ல பார்க்கலாம். அதாவது ஒரு பொருளோட திசை வேகத்தில் எண் மதிப்பு அல்லது திசை ரெண்டுமே மாறுபாட்டுச்சுன்னா அந்த பொருள் வந்து முடுக்கப்படுதுன்னு நம்ம சொல்கிறோம். அதாவது மைய நோக்கு முடுக்கம் அப்படிங்கிறது வட்டத்தின் மையத்தை நோக்கி மைய நோக்கு விசை சாரி மைய மைய நோக்கு முடுக்கம் அப்படிங்கிறது வட்டத்தின் மையத்தை நோக்கி செயல்படும். மைய நோ செயல்படுவதால் மைய நோக்கு விசையும் ஆரத்தின் வழியே அந்த திசையில் பொருளின் மீது செயல்படும். மைய நோக்கு இதுதான் மைய நோக்கு முடுக்கம். முதல்ல இருக்கக்கூடிய கேள்வி இங்கே இருக்குது பாருங்கள். இந்த படத்தை பார்த்தாவே உங்களுக்கு புரியும். அதாவது என்ன அது, இந்த படத்தை பார்க்குறப்ப என்ன புரியுது? மைய நோக்கு முடுக்கம் அந்த வட்டம் இருக்குது, அந்த வட்டத்தோட மையத்தை நோக்கி என்ன பண்ணுது, அந்த ஏசி விசை வந்து செல்லுது. எது வழியாக அப்படின்னா விசை மைய நோக்கு விசையும் ஆரத்தின் வழியாக அதே திசையிலேயே அந்த ஆரத்தின் வழியாக அந்த திசையில் பொருள் மீ அந்த திசையோட பொருள் மீது செயல்படுது. இது மைய நோக்கு முடுக்கம். நிறைக்கு வந்து எம்முன்னு சொல்லுவோம், ஆருக்கு வந்து ஆரத்துக்கு வந்து ஆர், அந்த திசை வேகத்துக்கு வி நம்ம சொல்லுவோம். இப்போ A equal to V square by R. அடுத்து பாருங்கள், மைய நோக்கி விசையின் எண் மதிப்பு என்ன அப்படின்னா, எண் மதிப்பு எப்படி, எஃப் ஈக்குவல் டு நிறையும் மைய நோக்கு முடுக்கத்தையும் பெருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து கிடைக்கும், M V square by R. அடுத்து நம்ம வந்து உங்களுக்கு தெரியும் பகுதியில் ஈர்ப்பு விசை, உராய்வு விசை, காந்த விசை, நிலமின்னியல் விசைன்னு இருக்குது. இந்த மாதிரி விசைகள் ஒவ்வொரு விசைக்கும் என்ன இருக்குன்னா மைய நோக்கி விசை போன்று செயல்படும். இந்த விசைகள்லாம் என்னென்ன விசைகள்னு தெரிஞ்சுக்குங்க. ஈர்ப்பு விசை, உராய்வு விசை, காந்த விசை, நிலமின்னியல் விசை மற்றும் இது போன்று எந்த எந்த விசையாக இருந்தாலும் மைய நோக்கி விசை போன்று செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம், மைய விலக்கு விசை. மைய விலக்கு விசை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு செயலில் ஒரு இழுவிசையானது மையத்திலிருந்து வெளிநோக்கி போகிறத பார்த்துருப்பீங்க. அந்த மைய விலக்கு விசை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு வட்டப்பாதை இருக்குது, அந்த வட்டப்பாதையின் மையத்திலிருந்து ஒரு பொருளின் மீது வெளிப்புறமாக செயல்படும் விசை தான். அந்த பொருள் மீது என்னது வெளிப்புறமாக அந்த செயல்படக்கூடிய விசை தான் மைய விலக்கு விசைன்னு சொல்கிறோம். ஆகவே மைய விலக்கு விசை வந்து மைய நோக்கி விசை செயல்படும் திசைக்கு எதிர் திசையில் செயல்படும். அதன் எண் மதிப்பு வந்து மைய நோக்கு விசையின் எண் மதிப்பிற்கு சமமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா துணி துவைக்க இயந்திரம் இருக்குல்ல, அந்த இயந்திரத்தில் உள்ளக்கூடிய துணி உலர்த்தியில் மைய விலக்கு விசை வந்து செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு நம்மளுக்கு கேட்கலாம். மைய மைய விலக்கு விசைக்கு எடுத்துக்காட்டுனா துணி துவைக்க இயந்திரம் அந்த மாதிரி நம்மளுக்கு கேட்பாங்க. இல்லை துணி துவைக்க இயந்திரம் வந்து சலவை இயந்திரம்னு சொல்லிட்டு இது எதற்கு உதாரணம் அப்படின்னு நம்ம கேட்டாங்கன்னா மைய விலக்கு விசை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பொழுதுபோக்குங்கிறதுல ராட்டினத்தில் நீங்களாக சுற்றிருப்பீங்க. அங்கே பார்க்கெலாம் போகிறப்ப ராட்டினம் இருக்கும், அதில் சுற்றி இருப்பீங்க. குடை ராட்டினம் இருக்கும். அது வந்து பார்த்தோம் அப்படின்னா எதை ஒரு செங்குத்து அச்சு இருக்கும், அந்த அச்சு பற்றி தான் சுற்றி ராட்டினம் வந்து சுற்றும். அந்த அதில் வந்து நான் ஒரு வெளிநோக்கிய திசையில் இப்படி இழு விசையை வந்து நம்ம ராட்டினம் சுற்றுறப்ப பார்த்தோன்னா நம்ம வந்து வெளிநோக்கி போகிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் மைய விலக்கு விசைன்னு சொல்கிறோம். மைய விலக்கு விசைக்கு எடுத்துக்காட்டு குடைராட்டினம், அது மாதிரி வந்து வேறு துணி துவைக்கும் இயந்திரத்தெல்லாம் சொல்லலாம். சரியா? இப்போ நம்ம நினைவில் கொள்க, நம்ம ஒரு தடவை ரீகால் பண்ணிடலாம். அதாவது இயக்கம் அப்படிங்கிறது என்னதுன்னா நிலை மாற்றம். ஒரு பொருள் கடந்த தூரத்தையும் அல்லது இடப்பெயர்ச்சினால் வந்து வரையறுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. திசை வேகத்தை பொறுத்து தான் ஒரு பொருளோட இயக்கம் சீரானதாகவோ அல்லது சீரற்றதாகவோ இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளின் வேகம் என்பது தொலைவு மாறுபாட்டு வீதம்.
அப்பொருளின் திசைவேகம் அப்படிங்கிறது இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வீதம், இதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு பொருளோட முடுக்கம் அப்படின்னா அப்பொருளின் திசைவேக மாறுபாட்டு வீதம் தான் பொருளோட முடுக்கம். இப்போ சீரான முடுக்கத்தில் வந்து செல்லக்கூடிய ஒரு பொருளோட இயக்கத்தை வந்து மூன்று சமன்பாடுகளை கொண்டு விளக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மூன்று சமன்பாடுகளும் இங்கே கொடுத்துருக்கோம், பார்த்துக்குங்க. ஏற்கனவே பார்த்தது தான். அதாவது தடையின்றி தானே கீழே விழும் பொருளின் முடுக்கத்தை குறிப்பிடுறப்ப ஏக்கு பதில் என்ன பயன்படுத்துவோம், ஜி பயன்படுத்துகிறாங்க. சீரான வட்ட இயக்கத்தை மேற்கொள்ளும் ஒரு பொருள் வந்து மைய நோக்கி விசையை பெறுகிறது. மைய விலக்கு விசை அப்படின்னா மைய நோக்கி விசையை எதிர் திசையில் செயல்படக்கூடியது தான் மைய விலக்கு விசை. ஏற்கனவே இந்த பாடத்துக்கு கேள்வி பதிவுகள் எல்லாம் நம்ம கேள்வி பதில்கள்லாம் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்குங்க. சரியா? அடுத்த பாடம் நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னா பாய்மங்கள். இதில் லைன் பை லைனாக நம்ம வந்து அடுத்த வீடியோவில் ப்ராக்டிஸ் பண்ணலாம்.